சொசைட்டியை நடத்தவே முடியாது. காந்தியவே கொண்டாந்து நீங்க கூட்டுறவு சொசைட்டில விற்பனையாளராக போட்டு அரிசிகள்லாம் அளந்து கொடுங்கன்னு சொன்னா அவராலையும் முடியாது. அன்னைக்கே போயிடுவார், இந்த வேலையை வானான்ட்டு போடுவார். ஆனா நம்ம நாட்டுல வேலை கிடைக்காதால ஒரு லட்சம் கொடுத்து வந்தான், ரெண்டு லட்சம் கொடுத்து வந்தான், அஞ்சு லட்சம் கொடுத்து வந்தான், இப்ப பத்து வரைக்கும் போயிட்டான். பத்து வரைக்கும் போனா என்ன அர்த்தம்? கையில அவ்வளவு பணம் வச்சிருந்தா அவன் வேலைக்கே போக மாட்டான். தண்ணி அடிச்சுட்டு வீட்டுல படுத்திருப்பான் நம்ம ஆளு. கடன் வாங்கி அப்பா ஆகி அண்ணன் தம்பி பணம் கொடுத்து பத்து லட்சம், ஒரு லட்சத்துக்கு வட்டி எவ்வளவு? ஒண்ணுல ஆரம்பிச்சது ஒன்றரைக்கு போச்சு, ரெண்டுக்கு போச்சு, ரெண்டரைக்கு போச்சு, மூணுக்கே போயிடுச்சு. இப்ப பத்து லட்சத்துக்கு ரெண்டே வச்சுக்கிங்க, என்னாச்சு? பத்து ரெண்டு இருபதாயிரம் கொடுக்கணும். பத்து லட்சம் கொடுத்துட்டு வேலைக்கு வந்தான், சம்பளம் எவ்வளவுடா? ஆறாயிரம். சம்பளம் எவ்வளவு? ஆறாயிரம். வட்டி எவ்வளவு தரணும்? இருபதாயிரம். என்னங்கடா உங்க ஜனநாயகம், என்னங்கடா உங்க பணநாயகம், என்னங்கடா உங்க நிர்வாகம்? அப்படியே அப்பழுக்கத்த நிர்வாகம், அழுக்கு பிடிச்ச ஈனங்கேட்ட நிர்வாகம் தான் பொது சுகாதார பொது விநியோக திட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யார் வீட்டு பணத்தை எடுத்து நீங்க எங்க தப்பு பண்ணிட்டு? பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா மக்கள் வரி பணம். நான் இந்த சட்டையை வாங்கும் போது வரி கட்டியிருக்கிறேன், நான் இந்த கண்ணாடியை வாங்கும் போது வரி கட்டியிருக்கிறேன். என்னால் எங்களை போன்ற ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு ஏழை தான் அதிகமா வரி கட்டான். இந்த மோடி வந்த பிறகு பணக்காரங்களுக்கு வரி குறைஞ்சு போச்சு. பணக்காரன் வாங்கின கடனை ரத்து பண்ணிட்டாரு, ஏழைகளுக்கு வரியை ஏற்றி விட்டு காப்பி குடிச்சா வரி, டீ குடிச்சா வரி, எங்க பார்த்தாலும் ஒரு சீட்டை கொடுக்குறோம். அந்த சீட்டை பார்த்தாக்கா வரி நாலு பங்குக்கு வரியே போயிடுது. ஏழை எளிய மக்கள்கிட்ட வரி வாங்கி பேங்க் நடத்தி அந்த பேங்க்ல இருந்து பெரிய மனுஷன் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான். எப்படி அநியாயம் நடக்குது பார்த்து. அப்ப பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை வேணும். அடுத்து TASMAC. என்ன தனிப்பட்ட முறையில கேட்டா முதல்ல TASMAC கடையை மூடுறவங்களுக்கு தான் ஓட்டு போடணுங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு காலத்தை நான் கூட சாப்பிட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்ல வரல. ஒரு காலத்துல உடம்பு வலிக்கு சாப்பிட்டான், இன்னைக்கு பைத்தியம் முடிச்சு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் எல்லாரும். அரசாங்கமே விற்கும் போது போய் அரசாங்க கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அந்த TASMAC கடையில வேலை செய்யறவங்க ஒரு ரூபா வாங்கினாங்க. ஏன்யா வாங்குறீங்கன்னு கேட்டேன். ஐயா, அவங்க கொடுக்குற சம்பளம் வீட்டு வாடகைக்கு மட்டும்தான் போகுது, அதுக்கு மேல காணல, அதனால அவங்கள்ட்ட கெஞ்சி கேட்கறோம், கொடுத்துட்றாங்க, வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு ரூபா வாங்க ஆரம்பிச்சாங்க. ஏன் ஏன்னு கேட்டேன். எனக்கு மேல் அதிகாரிக்கு ஒரு ரூபா கேட்கிறாருன்னு. அப்புறம் மூன்று ரூபா வாங்கினார், ஏன்னு கேட்டேன். அதுக்கு மேல் அதிகாரி வாங்கினாருன்னு கேட்டேன். நாலு ரூபா வாங்கினா ஏன் ஏன்னு கேட்டேன். அதுக்கு மேல ஒருத்தனை சொல்றான். இப்படியே வந்து பத்துக்கு போயிட்டான். பத்துல உனக்கு எவ்வளவு மற்றவங்களுக்கு எவ்வளவுன்னு ஒன்பதே முக்கா மேல உள்ளவங்களுக்கு ஒரு மந்திரி போயிட்டு வந்தாருல உள்ளார, அவர் வந்த பிறகு ஒன்பதே முக்கா அவருக்கு, கால் பங்கு தாங்க எங்களுக்குன்றான். என்னையா நாடு இது? அவன் இருபது வருஷமா வேலை செய்துகிட்டு இருக்கான். நேற்று கூட ஒரு போராட்டம் பண்ணிருக்காங்க தொழிற்சங்கங்கள்லாம். வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். என்ன போராட்டம்? மோடி அவர்களே, தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்த உத்தரவு போடுங்கள். மோடி அவர்களே, தொழிற்சங்க சட்டத்தை மாற்றாதீர்கள். நியாயமான கோரிக்கை. அதே தொழிற்சங்க சட்டம் தமிழ்நாடு சர்க்காருக்கு உண்டு. அதே தொழிற்சங்க சட்டம் தமிழ்நாடு சர்க்காருக்கு இருக்குது. அதை படிச்சு பார்த்து இருபது வருஷமா TASMAC கடை நடத்துறவங்களுக்கு பணி நிரந்தரமும் இல்லை, காலமுறை ஊதிய விகிதமும் இல்லை. சரி, இது சரியா இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு வகையை வச்சுக்குவோம். ஏன் எம்எல்ஏ ஒரு நாள் இருந்தா போதுமா? பென்ஷன் உண்டு. ஒரு நாள் இருந்தா கூட பென்ஷன் உண்டு. இருபது வருஷமா வேலை செய்தார். எல்லோரும் இந்நாட்டு மன்னரா மேடையில ஏறி எல்லோரும் இந்நாட்டு மன்னர். என்ன பொய் புழுவை கத்து வச்சுட்டு பாத்துங்க. எல்லோரும் இந்நாட்டு இருபது வருஷம் ஆகுது, பணி நிரந்தரமும் கிடையாது, காலமுறை ஊதிய விகிதமும் கிடையாது. தினம் ரெண்டு பேர் செத்துக்கிட்டே இருக்கான். நல்லபடியா வேலைக்கு வந்தான், தினம் குடியாரனோட சேர்ந்து குடிக்க ஆரம்பிச்சு இவன் ஆரம்பிச்சு இவன் போய் ஆறு மாசம் ஒரு வருஷத்துல தினம் வாட்ஸ்அப்பை பார்த்தா சாகாத நாளே கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த பொது விநியோக திட்டத்திலையும் TASMAC நிறுவனத்திலையும் குற்ற பரம்பரைகளை உருவாக்குகிற ஆட்சிகள் ஒரு பத்து வருஷம் நடந்துச்சு. இப்பதான் வித்தியாசம் தெரியுதே ஒழிய நிர்வாகத்துல எங்களுக்கு வித்தியாசமே தெரியல. அவர்களும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்கவில்லை, இவர்களும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை இன்னும் வழங்கவில்லை. அவர்களும் தொகுப்பூதியம் கொடுத்தார்கள், இவர்களும் தொகுப்பூதியம் கொடுத்தார்கள். அவர்களும் அவுட் சோர்சிங் நியமனம் பண்ணினார்கள், இவர்களும் அவுட் சோர்சிங் நியமனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்துட்டு பாருங்க. இப்ப இந்த கோரிக்கைகளுக்காக பல முறை கொடுத்து பார்த்தாச்சு. எல்லாவற்றுக்கும் மேல சமூக நீதி, நம்முடைய முதல்வர் அந்த வார்த்தையை தினந்தோறும் உச்சரிட்டு இருப்பார். சமூக நீதிக்காகவே நான் சின்ன வயசுல பெரியார் கூட்டத்தை அட்டன் பண்ணிட்டு இன்னைய வரைக்கும் சமூக நீதி வேணும் வேணும்னு ஆவலோடு உள்ள ஒரு ஆள். மாண்புமிகு தமிழக முதல்வர்களே, சமூக நீதிப்படி இந்த தமிழக நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசு துறை அலுவலகங்கள், எல்லா பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாவற்றையும் கணக்கெடுங்க. சமூக நீதிப்படி யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கோ, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இருபது பர்சன்ட், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு முப்பது பர்சன்ட், அவர்களுக்கு இத்தனை பர்சன்ட், இவர்கள் இத்தனை பர்சன்ட் என்று சரியாக இருக்கிறதா என்று ஒரு கணக்கை போட்டு பாருங்கள். சமூக நீதி பேச்சளவில் தான் இருக்கிறதே ஒழிய செயலளவில் இன்னும் தமிழகத்தில் வரவில்லை. எத்தனை செயலாளர்கள் இருக்கிறார்கள்? சமூக நீதி அடிப்படையில் அங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் செயலாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அதே போல பணியிடங்களை நிரப்புகிற போது அந்த சமூக நீதியை கரெக்டாக பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் நியமனம் அங்கே தவறு, பதவி உயர்வு அங்கே தவறு. இப்படியா பல ரூட்ல நடந்து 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 கேட்டு கேட்டு புளிச்சு போய் இந்த தேர்தல் நேரத்தையாவது ஏதாவது நடக்குமா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற போது முந்தா நாள் வரைக்கும் ஏதோ நடக்குங்கிற நம்பிக்கையில ஓடிக்கிட்டே இருந்தோம் நாமளும். எடப்பாடி ஐயாவை மூன்று முறை சந்திக்க முடியல, இவரை ஐந்து முறை சென்றும் சந்திக்க முடியவில்லை. அதுக்காக தான் இப்ப கருப்பு சட்டை அணிந்து இந்த மறியலை நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களை சந்திக்கவே முடியாது. ஆனா நீங்க யாரை சந்திக்கிறீங்க?
கார்ப்பரேட் நிறுவனங்களை சந்திக்கிறீர்கள். எப்படி சந்திக்கிறீர்கள்? மாநாடு போடுகிறீர்கள். மாநாட்டுக்கு எவ்வளவு செலவு? நூறு கோடி. பட்டு கம்பளம், ஏசி ரூமு. நீங்களும் கோட்டு போட்டுக்கிறீங்க மேல்நாட்டுக்கார மாதிரியே. போட்டுக்கிட்டு வந்து உட்கார்ந்தா நம்ம நாடு தான் தெரியல. நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி கடன் வாங்குறது. நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒன்றும் செய்ய வேண்டிய, கடன் வாங்குறதுக்கு எங்கேயும் அலைய வேண்டியது. போட்டி வேற இவங்களுக்கு. நான் தான் அதிகமான முதலீட்டை ஈர்த்தேன், நான் தான் அதிகமான முதலீட்டை ஈர்த்தேன். முதலீடு எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு? இந்த நாட்டில் உற்பத்தி செய்து இந்த நாட்டில் உழைத்து இங்கே சம்பாதித்த பணத்தை அயல் நாடுகளில் கொண்டு போய் போட்டு அங்கேருந்து கோட்டு போட்ட ஆட்சி வந்து இவன் தான் அந்த கம்பெனி, அவன் தான் இந்த கம்பெனின்னு எல்லா நாடுகளும் செய்து கொண்டிருக்கிற அட்டூழியம் தான் முதலீடுகளை ஈர்ப்பது. முதலீடுகளை ஈர்க்க வேற ஒண்ணுமே வேண்டாம். நான் உங்க